சார், துணை ஜனாதிபதி இன்று ப- பதவி ஏற்கிறார் சார்.
துணை ஜனாதிபதி,
இன்று பதவி ஏற்கிறாரு.
அதனால் நாட்டுக்கு என்ன பெருமை இருக்கிறது? ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்கள் பதவி ஏற்கிறாங்கன்னா அதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. துணை ஜனாதிபதி இந்த தேசத்தில் உள்ள அனைவரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், இந்த தேசத்தில் பிறந்த பிரஜைகள் அனைவரும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட இந்த தேசத்தின் பிரஜைகள் என்று தலை நிமிர்ந்து சொல்லுவாரா அல்லது ஆர்எஸ்எஸ் சொல்லுவதை சொல்லுவாரா என்ற கேள்வியை நான் இங்கே முன்வைக்கிறேன். நாக்பூரில் உள்ள ஆர்எஸ்எஸ் சொல்வதை நான் கேட்க மாட்டேன், அரசியலமைப்பு சட்டம் சொல்வதை நான் கேட்பேன் என்று உரக்க சொல்லுவாரா என்ற கோரிக்கையும் அவருடன் வைக்கிறேன். இங்கே இஸ்லாமியர்களும் கிறித்தவர்களும் பார்சிகளும் பௌத்தர்களும் சீக்கியர்களும் ஷெடியூலின மக்களும் மலைவாழ் மக்களும் சமம் என்று சொல்லுவாரா? யாரையும் இந்த தேசத்தை விட்டு நாங்கள் அகற்ற மாட்டோம், இந்த தேசத்தை விட்டு அகற்றுவதற்கு முயற்சிக்க மாட்டோம், மாநிலங்களவையில் எல்லோருக்கும் சம உரிமை கொடுப்போம், எல்லோரையும் பேச அனுமதிப்போம் என்று சொல்லுவாரா? மசோதாக்கள் ஏதாவது வந்தால் அதை நாங்கள் உடனே ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுவாரா எதிர்கட்சிகளா? இதுதான் கேள்வி. இப்போ இந்த கேள்வி இருக்கும்போது இது என்ன நடக்க போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னொரு வேண்டுகோள், மேனாள் துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் வெளியில கொண்டு வர வேண்டும், மக்களிடம் அவரை காட்ட வேண்டும், மக்களிடம் அவர் பேச வேண்டும். என்ன காரணங்களுக்காக ராஜினாமா செய்தார், யார் அவரை அச்சுறுத்தியது, யார் அவரை ராஜினாமா செய்ய வைத்தது? ஒரு துணை ஜனாதிபதிக்கே இந்த நிலை இந்த தேசத்தில் என்றால் சாதாரண மக்களுக்கு என்ன நிலை என்பதை பாஜக அரசு நேரடியாக இதை படம் பிடித்து காட்டியிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பதில்லை, இந்த தேசத்துடைய மக்கள் மீது நன்மதிப்பில்லை. இந்த தேசம் முன்னேறுவதற்கு ஜவஹர்லால் நேரு அவர்களும் அன்னை இந்திரா காந்தியும் தலைவர் ராஜீவ்காந்தியும் அன்னை சோனியா காந்தியும் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இன்று சிறுக சிறுக பின்னடைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. Food food for rights, right to information, right to education, Mahatma Gandhi பெயரில் தாங்கி இருக்கின்ற Mahatma Gandhi rural employment schemes, இதெல்லாம் இன்னும் நிலையில் இருக்கு. இன்னைக்கு உலக நாடுகளெல்லாம் தலை நிமிர வைத்த இந்திரா காந்தி அவர்கள் இன்று இந்தியாவை தலைகுனிய வைத்திருக்கிறார். அதுதான் ஐம்பது சதவீத வரி, நூறு சதவீத வரி. கேட்டால் ரஷ்யா மிகவும் மலிவாக கச்சா எண்ணெய் கொடுக்கிறது என்கிறார். அந்த மலிவான கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலமாக இருபது ரூபா முப்பது ரூபா ஒரு லிட்டர் குறைச்சிருக்காரா? இந்த கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். அம்பானியும் அதானியும் முன்னேறுவதற்காக, லாபம் அடைவதற்காக ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குகிறார். அம்பானியும் அதானியும் கச்சா எண்ணெய் விலையை குறைச்சிருக்கிறாங்களா? இந்த கேள்வியெல்லாம் மக்கள் தேர்தலில் கேட்பாங்க.
சார், இப்ப எதிர்கட்சிகளுடைய மொத்த வாக்குங்கிறது முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு சார்.
சிபி ராதாகிருஷ்ணன். ஆனா அதை விட குறைவாதான் அஹ், உங்க கூட்டணி வேட்பாளருக்கு வாக்குகள் கிடைத்திருக்கிறதாகவும் பெரும்பாலான வாக்குகள் சிபி ராதாகிருஷ்ணன் போடப்பட்டதாகவும் ஒரு மெசேஜஸ்லாம் சொல்றாங்க. அஹ், அதை எதிர்க்கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லைன்னுலாம் பேசுறாங்க. அதை எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு?
அப்படிப்பட்ட தேசபக்தர்கள் யார் என்பதை நாட்டுக்கு வெகு விரைவில் பத்திரிகையாளர்கள் நீங்களே கொண்டு வருவீங்க. இந்த தவறை யார் பண்ணியிருக்காங்க?
குறிப்பா முதல் முறையா செல்லாத வாக்குகள்லாம் கூட ஒரு கிடைத்திருக்கிறதா பதினஞ்சுலாம் இதெல்லாம் இதை எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு?
பதினாலு பதினைந்து வாக்குகள் செல்லாத வாக்குகள்னு கேள்விப்பட்டேன்.
முதல் முறையா ஒரு இது.
இது இப்போ என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது நாடாளுமன்றத்தில் அந்த தேர்தலில். அப்போது எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பீகாரில் வாக்கு திருட்டை பற்றி பேசும்போது இது ஏதாவது வாக்கு திருட்டு நடந்திருக்கா? மக்கள் சட்டப்பேரவையிலும் நாடாளுமன்றத்திலும் வாக்கு திருட்டு நடந்தது போல துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர் தேர்விலும் வாக்கு திருட்டு நடந்திருக்கிறார் மோடி தான் சொல்லணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.